வாங்க அன்பு மேஷ ராசி நேயர்களே, உங்களுக்கான ராசி பலன் குறிப்பாக அக்டோபர் முதல் வாரத்திற்கான ராசி பலன்களைத்தான் நாம் இங்கு பார்க்க போகிறோம். மேஷத்தை பொறுத்தவரை அஸ்வினி, பரணி, கார்த்திகை ஒன்று பாதம் என்று கிரக நிலைகள் உள்ளன. உங்கள் ராசியின் அதிபதியாக செவ்வாயும் உங்களுக்கு எப்பொழுதும் முருகப்பெருமானின் அருள் இருந்து கொண்டே இருக்கும். கிரக நிலையை பொறுத்தவரை தைரிய வீரிய ஸ்தானத்தில் குரு, பஞ்சமஸ்தானத்தில் சுக்கிரன், கேது ரண ரூண ரேகஸ்தானத்தில் சூரியன், புதன் சப்தமஸ்தானத்தில் செவ்வாய் லாபஸ்தானத்தில் உங்க ராசியின் அதிபதியான செவ்வாய் லாபஸ்தானத்தில் சனி வக்கிரமாக ராகு என கிரகங்கள் வலம் வருகின்றன. இப்படி உங்களுக்கான கிரகங்கள் வலம் வர வேளையில இந்த கிரகங்களை சார்ந்து உங்களுக்கான பொது பலன்கள் என்ன, பரிகாரங்கள் என்ன, நட்சத்திர பலன்கள் என்ன அப்படிங்கிறது எல்லாமே இங்க விரிவா பார்க்கலாம். இந்த வாரத்தை பொறுத்தவரை உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வாரத்துல அடுத்தவர்களால் ஏற்பட்ட பிரச்சனைகள், உங்களுக்கு அடுத்தவங்களால நிறைய பிரச்சனைகள் இந்த வாரத்துல ஏற்பட்டிருக்கும். அந்த பிரச்சனைகள் எல்லாம் முடிகிற காலம் நேரம் இது அப்படின்னு சொல்லலாம். பிரச்சனைகள் முடிகிறது மட்டும் இல்லாம அந்த பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு சாதகமான பலன்கள் இப்ப வரப்போகுது அப்படிங்கிறது இன்னொரு முக்கியமான விஷயமா இந்த கால நேரத்துல உங்களுக்கு பார்க்கப்படுது. இப்படி பிரச்சனைகள் முடிகிறது மட்டும் இல்லாம பண வரத்து இந்த கால நேரத்துல உங்களுக்கு சீரா இருக்கும். முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து பண வரத்து பணத்து வரத்துல வந்து பார்த்தீங்கன்னா தாமதங்கள் தடைகள் இருந்திருக்கும், அதனால கஷ்டப்பட்டிருப்பீங்க. ஆனா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பண வரத்து அப்படிங்கிறது உங்களுக்கு சீரா செம்மையா இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தொழில் வியாபாரம். தொழில் வியாபாரம் இதுவரை பார்த்தீங்கன்னா நீங்க தொழில் வியாபாரம் எல்லாம் பண்ணியிருப்பீங்க. ஆனா அதுல வந்து பார்த்தீங்கன்னா பல தடைகள், தாமதங்கள், தேவையில்லாத பலரோட குறுக்கீடுகள் எல்லாமே இருந்திருக்கும். அதெல்லாம் இப்போ மாறப்போகுது. மாறுறது மட்டும் இல்லாம உங்க தொழில் வியாபாரம் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்த மாதிரி வெற்றிகளையும் மேன்மைகளையும் லாபங்களையும் கொடுக்கறதுக்கான காலம் நேரம் இது அப்படின்னு சொல்லலாம். இதுவரை இருந்த குறுக்கீடுகள் எல்லாம் விலக போகுது. அதே போல உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பணமாவோ பொருளாவோ இல்லை வந்து இல்லை நீங்கள் கொடுத்த பொருட்களுக்கான பணமாவோ கொடுக்காம இருந்தால் அது எல்லாமே வந்து இப்போ உங்களுக்கு திருப்பி கிடைக்கிற காலம் நேரம் இது அப்படின்னு சொல்லலாம். இப்படி இருக்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிறப்பான ஏற்றங்களும் நன்மைகளும் அதே போல தொழில் விருத்தி அடைகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நீங்கள் ஒரு வேலைக்கு போயிட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த வேலையில வந்து பார்த்தீங்கன்னா இருந்த தடைகள், தாமதங்கள், பிரச்சனைகள் எல்லாமே இப்போ விலக போகுது. விலகிறது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு புத்துயிர் கிடைத்தது போல வந்து புத்துணர்ச்சியோட செயல்பட்டு பல்வேறு காரியங்களில் சாதிப்பீங்க. அதனால இந்த கால நேரத்தில் நீங்கள் வந்து ஒரு சாதனை வீரராக மாறுறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கு. கணவன் மனைவி இடையே பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் கொஞ்சம் அனுசரித்து செல்வதன் மூலம் அமைதி ஏற்படுறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கு. கொஞ்சம் அனுசரித்து போங்க. தேவையில்லா பிரச்சனைகள், தடைகள், தாமதங்கள் எல்லாம் இந்த கால நேரத்தில் வந்து உங்களுக்கு உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. அதனால வந்து நீங்கள் அனுசரித்து போனால் மட்டும்தான் இந்த பிரச்சனைகள், தடைகள், தாமதங்கள் வந்து இந்த கால நேரத்தில் விலக முடியும் அப்படிங்கிறது இன்னொரு முக்கியமான விஷயம்.
இந்த கால நேரத்துல உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விருந்தினர்கள் வருகை அதிகமா இருக்கும். விருந்தினர்கள் வருகை சார்ந்து செலவுகள் அதிகமா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே போல அதுல வந்து பல செலவுகள் சுப செலவுகளா மாறுறதுக்கும், அதே போல விருந்தினர்களால உங்களுக்கு லாபங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் மேலும் இங்க அதிகமா காணப்படுது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள், குறிப்பா பெண்கள் வந்து எந்த விஷயத்துல முடி எடுக்கிறதுக்கு முன்னாடியும் வந்து கவனம் தேவை. கவனம் மட்டும் இல்ல, ஒரு முறைக்கு இருமுறை யோசிச்சுட்டு உங்க நலம் விரும்பியோட ஒரு வார்த்தை கேட்டு நீங்க வந்து பண்றது ரொம்பவே நல்லது. இப்படி வந்து பார்த்தீங்கன்னா அவசரப்படாம முடி எடுக்கிறப்போ வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லா பிரச்சனைகளை நீங்க எளிதில் தவிர்க்கலாம் அப்படிங்கிறது இன்னொரு முக்கியமான விஷயம். பெண்களை பொறுத்தவரை இந்த கால நேரத்துல உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பான ஏற்றங்கள் இருக்கு. ஆனா அதுக்கு நீங்க கொஞ்சம் பொறுமையை, அதே போல பொறுமையை கையாள வேண்டியிருக்கும். இந்த பொறுமை தான் உங்க வாழ்க்கையில உங்களை முன்னோக்கி கொண்டு போக போகுது அப்படிங்கிறது இன்னொரு சிறப்பா இந்த கால நேரத்துல பார்க்கப்படுது. அடுத்து கலை கலை சார்ந்த துறையில இருக்கவங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா கலை கலை சார்ந்த துறைகளுக்கு இது மிகவும் நன்மை தரும் வாரமா அமைஞ்சிருக்கு. மிகவும் நன்மை தர வாரமா அமைஞ்சிருக்கிறது மட்டும் இல்லாம உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பல்வேறு புதிய ஏற்றங்கள், முன்னேற்றங்கள், நன்மைகள் எல்லாமே கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமா இருக்கு. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா அரசியல் அரசியல் சார்ந்த துறைகள் இருக்கவங்க, அரசியல் அரசியல் சார்ந்த துறைகள்ல இருக்கவங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த கால நேரத்துல உற்சாகமா வேலை செய்வீங்க. இந்த உற்சாகம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பேரும் புகழையும் ஏற்படுத்துற மாதிரி இருக்கும். இந்த உற்சாகம் பேரும் புகழையும் ஏற்படுத்துற மாதிரி இருக்கிறது மட்டும் இல்லாம கட்சி பணிகள்ல நீங்க வந்து கடுமையா உழைப்பீங்க. கட்சி பணிகள்ல இப்படி கடுமையா உழைக்கிறது வந்து பாத்தீங்கன்னா உங்களை வாழ்க்கையிலும் சரி, அதே போல உங்களோட அரசியல் வாழ்க்கையும் சரி மேல் நோக்கி போறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமா இந்த கால நேரத்துல அதிகமா இருக்கு. அதே போல வந்து பாத்தீங்கன்னா நேரத்தை நீங்க வீணடிக்காம உபயோகிக்கிறது ரொம்பவே நல்லது. தேவையில்லாத நேரத்தை வீணடிக்காதீங்க. அப்படி வீணடிக்காத இருக்கிறதுனால ஒட்டு மொத்தமா உங்களுக்கு வந்து ஏற்றங்கள் அப்படிங்கிறது இந்த கால நேரத்துல சிறப்பா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அடுத்து மாணவர்கள் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா நீங்க வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் படிப்புல மட்டும் நல்லா கவனம் செலுத்துங்க. படிப்புல மட்டும் கவனம் செலுத்துறப்ப என்ன ஆகுனா உங்க சக மாணவர்கள், ஆசிரியர்கள் எல்லாம் உங்களுக்கு உதவி செய்யறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அதே போல நண்பர்கள் பிரச்சனைகள்ல நீங்க தேவையில்லாம வாண்டடா போய் தலையிடாதீங்க. அப்படி வாண்டடா போய் தலையிடுறது வந்து பாத்தீங்கன்னா தேவையில்லாத பல பிரச்சனைகளை உங்களுக்கு உருவாக்குறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அதனால வந்து கொஞ்சம் பிரச்சனைகளா இருந்தா அந்த பிரச்சனைகள்ல இருந்து நீங்க விலகி இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது இந்த கால நேரத்துல. ஏன்னா பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு பெரிய பிரச்சனைகளா மாறுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அடுத்து பரிகாரத்தை பொறுத்தவரை பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்க முருகனை வழிபடுங்க. முருகனை வழிபடுறப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா கஷ்டங்களும் நீங்கும்.
முருகனை வழிபடுறப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லா கஷ்டங்களும் நீங்கிறது மட்டும் இல்லாமல் உங்கள் கஷ்டங்கள் நீங்கி அதுல இருந்து நன்மைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கு. அதே நேரத்தில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மனது மகிழ்ச்சி அடைகிற விதமாக முருகனோட அருளால் உங்கள் வாழ்க்கையில வந்து நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. முருகன் அருளால் உங்களுக்கு தடைப்பட்ட காரியங்கள், அதே போல தடைகள் தாமதங்கள் எல்லாம் விலகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால நீங்க ஒட்டு மொத்தமா முருகன் வழிபாடு உங்களுக்கு பல்வேறு ஏற்றங்களை இந்த கால நேரத்தில் தரப்போகுது அப்படிங்கிறது உங்களுக்கான சிறப்பா இங்கு பார்க்கப்படுது. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான நட்சத்திர பலன்கள் பார்க்கலாம். நம்ம முதல்ல பார்க்கக்கூடிய நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா அஸ்வினி. இந்த வாரத்தை பொறுத்தவரை உங்கள் குழந்தைகளோட முன்னேற்றத்துக்கு முக்கியமாக நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா ஆதரவு கொடுப்பீங்க. முக்கியமாக ஆதரவு கொடுக்கறது மட்டும் இல்லாமல் அவங்க என்னென்ன எதிர்பார்ப்பு வச்சிருக்காங்களோ அந்த எதிர்பார்ப்பை எல்லாம் நீங்கள் வந்து பூர்த்தி செய்யும் விதமாக அமைஞ்சிருக்கும். இப்படி பூர்த்தி செய்யும் விதமாக அமைஞ்சிருக்கிறதுனால உங்களோட மதிப்பும் மரியாதையும் உங்கள் குழந்தைகிட்ட இந்த கால நேரத்தில் ரொம்பவே அதிகமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இப்போ உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எதிர்பார்த்த உதவிகள் இந்த கால நேரத்தில் அதிகமாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. உங்களுக்கு எதிர்பார்த்த காரியங்கள் எதிர்பார்த்தபடி நிறைவேறும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா மற்றவர்கள் கருத்துக்களுக்கு வந்து அதிகமாக வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காம நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா உங்கள் கருத்துக்களை நீங்கள் வந்து கொண்டு போங்க. அதுதான் பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்தில் உங்களுக்கு பல நன்மைகளை உண்டாக்கும் அப்படிங்கிறது இன்னொரு முக்கியமான விஷயமா இந்த கால நேரத்தில் பார்க்கப்படுது. இப்படி உங்களோட கருத்துக்களையும் அதே போல் உங்களோட எண்ணங்களையும் நீங்கள் வந்து ஸ்லோவாக வந்து வைக்கிறப்ப என்ன ஆகும்னா உங்கள் வாழ்க்கையில முன்னேற்றம் அப்படிங்கிறது சிறப்பாக அமைய போகுது. அடுத்து மாணவர்களாக இருந்தால் எதை எடுத்தாலும் நீங்கள் வந்து ஒரு முறைக்கு இருமுறை யோசிச்சு பண்றது நல்லது. இப்படி ஒரு முறைக்கு யோ இருமுறை யோசிச்சு பண்றப்ப என்ன ஆகும்னா உங்கள் வாழ்க்கையில பல்வேறு வகையான நன்மைகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. இப்படி அடுத்து மாணவர்களை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் ஒரு முறைக்கு இருமுறை யோசிச்சு பண்றது மட்டும் இல்லாம உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்படி யோசிச்சு பண்றப்ப பல்வேறு நன்மைகளும் நல்லதும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த கால நேரத்துல ரொம்பவே நல்லா இருக்கு. அதே போல உங்களோட படிப்போட முன்னேற்றத்துக்கு உங்க நண்பர்கள், ஆசிரியர்கள் எல்லாம் இந்த கால நேரத்துல உதவி செய்வாங்க அப்படிங்கிறது இன்னொரு சிறப்பா இந்த கால நேரத்துல பார்க்கப்படுது. இப்படி மாணவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லா வகையான உதவிகளும் இந்த கால நேரத்துல கிடைக்கும். ஆனால் அதை வந்து நீங்க கரெக்டாக யூஸ் பண்ணி உங்கள் வாழ்க்கையில ஏற்றத்தை கொண்டு போய்க்கோங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா குடும்பம் குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல இதுவரை இருந்த தடுமாற்றங்கள் எல்லாமே மாறப்போகுது. சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாரத்தின் தொடக்கத்துல தடுமாற்றங்கள் இருந்தாலும் வாரத்தோட முடிவுல அந்த தடுமாற்றங்கள் எல்லாம் முடிஞ்சு உங்களுக்கு வாழ்க்கையில ஏற்றங்கள் வரப்போகுது. கணவன் மனைவி இடையே பார்த்தீங்கன்னா வந்து கருத்து வேறுபாடுகள் உருவாகி உருவாகி மறையிறதுக்கான வாய்ப்புகள் இந்த கால நேரத்துல ரொம்பவே அதிகமா இருக்கு. கணவன் மனைவியை பொறுத்த வரைக்கும் நீங்க கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். அதுதான் இந்த கால நேரத்துல கொஞ்சம் உங்களுக்கு ரொம்பவே முக்கியமான விஷயம். அதே போல உறவினர்கள், இப்போ உங்க நண்பர்கள் உறவினர்கிட்ட பேசுறப்ப கொஞ்சம் நீங்க வந்து பார்த்தீங்கன்னா கவனமா பேசுங்க. அந்த கவனமா பேசுறது தான் உங்கள் வாழ்க்கையில ஏற்றங்களையும் முன்னேற்றங்களையும் தரும் அப்படிங்கிறது இன்னொரு முக்கியமான விஷயம். இப்படி கவனமா பேசுறப்ப தேவையில்லா பிரச்சனைகள், தடைகள், தாமதங்களை நீங்க எளிதில் தவிர்க்க முடியும். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா பரணி. பரணியை பொறுத்தவரை இந்த வாரத்துல வந்து பார்த்தீங்கன்னா நீங்க புதிதாக ஏதாவது முயற்சிகளை எடுக்கிறப்ப அதை வந்து கொஞ்சம் தள்ளி போடுங்க.
அந்த முயற்சிகளை தள்ளி போடுறப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கவனமாகவும் அந்த முயற்சிகளை தள்ளி போட்டு செய்கிறப்ப அந்த தள்ளி போட்ட முயற்சிகளும் நன்மைகளும் உங்களுக்கு நிறையா உண்டாகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இந்த கால நேரத்தில் வந்து இதுவரை இருந்த மன குழப்பங்கள் எல்லாமே உங்களுக்கு தீரப்போகுது. மன குழப்பங்கள் தீர்றது மட்டும் இல்லாமல் உங்கள் மனது தெளிவு பெறும். மனது தெளிவு பெறப்ப நீங்கள் பல்வேறு விஷயங்களை சிறப்பாக செய்வீங்க அப்படிங்கிறத இன்னொரு முக்கியமான விஷயம். இந்த கால நேரத்தில் உங்களுக்கு இதுவரை இருந்த வீண் அலைச்சல்கள் எல்லாம் குறைய போகுது. இப்படி வீண் அலைச்சல்கள் எல்லாம் குறையிறது மட்டும் இல்லாம இதுவரை இருந்த சிக்கல்களும் உங்களுக்கு தீரப்போகுது. இதுவரை இருந்த சிக்கல்கள் தீர்றது மட்டும் இல்லாம நீங்க நினைச்ச காரியங்கள் கைகூடி வரும். நினைச்ச காரியங்களுக்கு நீங்க உழைப்பை அதிகமா போடுங்க. இப்படி உழைப்பை அதிகமா போடுறதுனால உங்களுக்கு நினைச்ச காரியங்கள் அப்படியே கைகூடி வரும் அப்படிங்கிறது இந்த கால நேரத்துல உங்களுக்கான இன்னொரு சிறப்பா பார்க்கப்படுது. குடும்ப உறவினர்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குடும்ப உறவினர்களால உங்களுக்கு வீண் அலைச்சல்கள் இந்த கால நேரத்துல ஏற்படலாம். அதனால வந்து அதற்கு நீங்க கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாகவும் தயாராகவும் இருந்துக்கோங்க. ஏன்னா இந்த கால நேரத்துல நீங்க அலைச்சல் அப்படிங்கிறத வந்து ஒண்ணுமே பண்ண முடியாது. அந்த அலைச்சல்கள் இருந்ததுதான் இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி, இப்போ எல்லா நட்சத்திரத்துக்கும் வந்து இந்த கால நேரத்துல மேஷத்தை பொறுத்தவரை உங்களுக்கு என்ன ஆகும்னா இது மாதிரி என்ன ஆகுனா வந்து தடைகள், தாமதங்கள், பிரச்சனைகள், கணவன் மனைவியுடைய பிரச்சனைகள் வந்து வந்து தான் நீங்கும். அந்த வந்து வந்து நீங்கிற பிரச்சனைகள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டார்டிங் வாரத்தோட தொடக்கத்துல வரும். ஆனால் வாரத்தோட முடிவுல அது முடிஞ்சிடும் அப்படிங்கிறது இன்னொரு முக்கியமான விஷயம். அதே நேரத்துல நீங்க இன்னொரு முக்கியமான விஷயம் பண்ணணும்னா கொஞ்சம் இந்த கால நேரத்துல விட்டு கொடுத்து போகணும் அப்படிங்கிறது இன்னொரு முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. அதே போல வந்து சில வேலைகள்ல நீங்க செய்யற சில வேலைகள்ல வந்து கவனமா இருங்க. அந்த கவனம் தான் உங்க வாழ்க்கையில மேலும் மேலும் ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் தரும் அப்படிங்கிறது முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்கக்கூடிய கடைசி நட்சத்திரம் கார்த்திகை ஒன்றாம் பாதம். கார்த்திகை ஒன்றாம் பாதத்தை பொறுத்தவரை இந்த கால நேரம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த வாரம் உங்களோட மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து எல்லாம் உயர்ற காலம் நேரம் இது அப்படின்னு சொல்லலாம். நீங்க வந்து பார்த்தீங்கன்னா உங்க குடும்பத்துல மட்டும் இல்லாம இந்த சமுதாயத்திலையும் உங்க மதிப்பும் மரியாதையும் உயர்ற காலம் நேரம் அப்படின்னு சொல்லலாம். தொழில் வியாபாரத்துல வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து மாற்றங்கள் நிறைய செய்யறதுக்கு வந்து இந்த கால நேரத்துல பிளான் பண்ணுவீங்க. அந்த மாற்றங்கள் வந்து உங்களுக்கு முன்னேற்றங்களை தரதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. சில பேர் பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்துல புதிய தொழிலை தொடங்குவீங்க. அப்படி புதிய தொழிலை தொடங்குறப்ப வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் உங்களுக்கு சிறப்பாக போறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கவில்லை. புதிய தொழில்களை தொடங்கினாலும் நீங்க என்ன பண்ணணும்னா அதுல கொஞ்சம் ரொம்பவே கவனமா இருங்க. இந்த கால நேரத்துல கொஞ்சம் கவனம் உங்களுக்கு எல்லா விஷயத்திலையும் அவசியம் அப்படிங்கிறது தான் இன்னொரு முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. வாடிக்கையாளர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொழில் செய்யறப்ப வாடிக்கையாளரோட தேவைகளை வந்து நீங்க பூர்த்தி செய்வீங்க. அப்படி தேவைகளை பூர்த்தி செய்யறதுனால வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேலும் உங்களோட பொருளோட புகழும் பேரும் வந்து நிலைச்சு நிற்கும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா உங்க விற்பனை அதிகரித்து உங்களோட லாபங்கள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. வேலைகள் வேலைக்கு போய்ட்டுருக்குன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா புதிய புதிய பொறுப்புகள் இந்த கால நேரத்தில் வந்து கொடுப்பாங்க. அந்த புதிய புதிய பொறுப்புகளை நீங்கள் சிறப்பாக செயல்படுவீங்க. இதனால வந்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதவி உயர்வு, பண உயர்வு எல்லாமே கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே போல் பெண்கள் எந்த விஷயத்தை எடுத்தாலும் ஒரு முறைக்கு இருமுறை வந்து பார்த்தீங்கன்னா யோசிச்சு செய்யுங்க. ஏன்னா தடைகள் தாமதங்கள் அப்படிங்கிறது அந்த பிரச்சனைகளை வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஒட்டு மொத்தமாக பார்க்குறப்ப கணவன் மனைவி கிட்ட இங்கேயும் பார்த்தீங்கன்னா நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. அப்படி விட்டு கொடுத்து போகிறது மட்டுமே உங்கள் வாழ்க்கையில ஏற்றங்களை தரப்போகுது. பார்த்தீங்கன்னா உங்கள் உறவினர்கள் மத்தியில் உங்கள் பேரும் புகழும் இந்த கால நேரத்தில் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. நம்ம இங்கே சொல்கிற தடைகள் தாமதங்களை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா முன்னெச்சரிக்கை எடுத்துக்கோங்க, நன்மைகளை நன்மைகளை எடுத்துக்கோங்க. இப்படி வந்து பார்த்தீங்கன்னா தடைகள் தாமதங்களை ஒரு முன்னெச்சரிக்கையாக எடுத்துகிட்டு செயல்படுறப்போ அந்த தடைகள் தாமதத்தோட தாக்கமும் வேகமும் குறையிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. இதே போல் பன்னிரெண்டு ராசிகளுக்கான மாத பலன்கள், வார பலன்கள் எல்லாமே நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே போல் தின பலன்களை நீங்கள்